ஹலோ வணக்கம். இந்த வீடியோவில் Ratio and proportion, விகிதம் மற்றும் விகிதசமம், ஆட்கள் நாட்கள் வேலை சார்ந்த ஒரு கணக்கு பார்க்கலாம். இருபது ஆட்கள் ஆறு நாட்களில் நூற்றி பன்னிரெண்டு மீட்டர் நீளமுள்ள சுவரை கட்டி முடித்தால் இருபத்தைந்து ஆட்கள் மூன்று நாட்களில் எவ்வளோ நீள சுவரை கட்டி முடிப்பார்? இதுதான் வந்து கொஷினு. ஆட்கள் எண்ணிக்கை கொடுத்துருக்காங்க, நாட்கள் எண்ணிக்கை கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துக்கு வேலை அப்படிங்கிறதுக்கு மதிப்பு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த சுவரின் நீளத்தை தான் நம்ம வேலைக்கு எடுத்துக்கணும். ஸோ நமக்கு தெரிஞ்சு ஒரு நாளைக்கு எவ்வளோ வேலை செஞ்சுருக்கோம் அப்படின்னு வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மொத்த வேலையை நாட்களால் வகுக்கணும். இதுதான் வந்து ஒரு நாளில் செய்யப்பட்ட வேலை. இதுவே ஒரு நாளில் ஒரு நபரால் செய்யப்பட்ட வேலை வேணும்னு கேட்டிங்கன்னா வேலை பை ஆட்கள் என்று நாட்களால் வகுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நாளில் ஒரு நபரால் செய்யப்பட்ட வேலை கிடச்சிரும். இந்த விகிதம் தான் இந்த கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா விகித சமமாக அமைக்க போகிறோம். அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா விகித சமம் அப்படிங்கிறது என்னென்னா வேலை பை ஆட்கள் இன்ட்டு நாட்கள் ஈக்குவல் டு வேலை பை ஆட்கள் இன்ட்டு இன்ட்டு நாட்கள். அதாவது இதில் இருக்கக்கூடிய ஒன்று ரெண்டு அப்படிங்கிறது கணக்கோட முதல் பகுதி, கணக்கோட இரண்டாம் பகுதியை குறிக்குது. இதை இங்கிலீஷில் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் டபிள்யூக்கு வந்து ஒர்க்குன்னு meaning, M for men, D for days. அப்போ அதாவது என்னென்னா work by men into days equal to work by men into days இப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இல்லை இதோட ரெசிப்ரோக்கலே நம்ம எடுத்துக்கலாம். Men into days divide by work equal to men into days divide by work அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரி, இப்போ நம்ம இந்த கொஷினை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா முதல் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் வந்து நூற்றி பன்னிரெண்டு. ஸோ நூற்றி பன்னிரெண்டு டிவைடட் பை ஆட்கள் இன்ட்டு நாட்கள், அதாவது இருபது இன்ட்டு ஆறு ஈக்குவல் டு இப்போ நமக்கு ரெண்டாவது பகுதியில் வந்து என்னென்னு கேட்டிருக்காங்கன்னா வேலையை தான் கேட்குறாங்க. ஸோ அதனால தான் அந்த வேலையை அப்படியே வச்சுக்கிறோம். மிச்சம் இருக்கிறது என்னென்னு ஆட்கள் இன்ட்டு நாட்களை மட்டும் அப்படியே மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். இருபத்தஞ்சு இன்ட்டு மூணு. இப்போ இதில் இருக்கக்கூடிய நம்ம எதை கேன்சல் பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா இங்கே த்ரீக்கும் இந்த சிக்ஸுக்கும் கேன்சல் பண்ணிங்கன்னா இங்கே வந்து டூ கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்த டுவெண்ட்டி ஃபைவ்க்கும் இந்த டுவெண்ட்டிக்கும் நம்ம கேன்சல் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே ஃபோர் ஃபைவ் சார் டுவெண்ட்டி, அங்கே வந்து five five sir twenty five. அப்போ வேலை equal to hundred and twelve into இந்த five divided by four into two அப்படின்னு வந்துடுது. இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணோன்னா ஃபைவ் சிக்ஸ்டி டிவைட் பை எயிட்னு வருது. இதை மேலும் வந்து எயிட்டால் நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா செவன்ட்டின்னு கிடைக்கிது. ஸோ நம்ம ஆன்சர் வந்து செவன்ட்டி மீட்டர். Thank you.